வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் ரொட்டி சுட போகிறோம். என்ன?
ஓ, ரொட்டி வந்து பல வகையான ரொட்டி சுட்டுருக்குறோம் நாங்கள். இன்றைக்கு வந்து வெங்காய பூவை வந்து வச்சு ரொட்டி சுட போகிறோம். வெங்காய பூ, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ரொட்டி தான் சுட போகிறோம். இதுக்கு வந்து பிரிம்பா கறி ஒன்றும் தேவையில்லை, சம்பளம் தேவையில்லை, தனியாகவே சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஓ
இதை சிற்றுண்டியாகவே கூட பின்னேரங்களில் செய்து அப்படியே ஒரு பிளேண்டியோ டீயோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஒரு நேரம் சாப்பாட்டாகவும் சாப்பிட்டு கொள்ளலாம். இதை வந்து அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே. என்ன?
ஓ இதில் பார்த்தீங்கன்னா இந்த குறிஞ்சா இருக்குது தானே நாங்கள் பாவிக்கிறது.
ஓ ம்
குறிஞ்சா வந்து காய்ச்சி இருக்கு.
ம் இது வந்து காய்ச்சி கொஞ்சம் முத்தி அப்படியே வெடிக்கும்.
இஞ்சி பாருங்க,
சரியோ, வெடிச்சு அந்த அந்த பறக்குமோ பஞ்சு மாதிரி பறக்கும்.
படிச்சுள்ளுக்கு இருந்து இந்த விதையால் பறக்கும் வேணா பஞ்சு மாதிரி.
இதுகளுக்கு இல்லை நிறைய காய்ச்சிருக்கு.
இஞ்சி ஓ நானும் இப்போ தான் பார்க்குறேன் இந்த காய்ச்சி இருக்கிறது.
இல்லை இது பாருங்க, சில நேரங்களில் அப்படியே இந்த மரங்களில் வெள்ளி அடித்த மாதிரி இருக்கும்.
ஓ
இந்த பூ வந்து அந்த இது இந்த காய் வந்து விரிஞ்சு இந்த பறக்கிற பஞ்சு தான் அப்படி இருக்கும். அப்படி இருக்கு பாருங்க. ஒரு காய் அப்படியும் காட்டுறேன் பாருங்க.
என்ன இந்த மரத்தையே பிடிச்சி கொண்டு வந்துடுது குறிஞ்சா மரம்.
முழு புளிய மரத்தை அப்படியே இங்கே எப்படி இருக்கு, புளியங்காய் அமைப்பெலாம் இருக்கு.
ஓ
தூரத்தை பார்க்க டக்குன்னு புளியங்காய் மாதிரி இருக்குது. என்ன இங்கே புளியங்காயோட புளியங்காய் தான் கிடக்குது.
ம்
நீங்கள் புளியங்காய் தான் நினைக்கிறீங்க.
புளியங்க மாதிரி தான் கிடக்குது அதை பார்க்க.
புளியங்காய் முட்டை இல்லை, ஆனால் மழை தொடர்ச்சியாக பட்டதுன்னா பழுதாக போயிடும் புளி. பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயப்பூ சேர்த்த ரொட்டி செய்கிறதுக்கு அரை கிலோ வெங்காயப்பூ எடுத்துருக்கிறோம். இது வந்து ஒரு சீசனுக்கு தான் இந்த வெங்காயப்பூ கிடைக்குமே.
ஓ
என்ன இப்போ எல்லா நாளுமே கிடைக்காது. ஆனால் நாங்கள்லாம் வெஜ் அறுவடை செய்து நாங்கள் வெங்காயப்பூ என்ன இரவு இது பிடுங்குறோம்.
ம்
நாங்கள் பிடுங்கி கட்டிட்டு விடிய வெள்ளன நேரத்துக்கே கொடுத்து விடுறது. அதனால கொஞ்சம் 8 மணி அப்படி டைம்லாம் பிடுங்குறது. என்னோட விடிய பிடுங்குற நேரம் காணாது இல்லை, நேரத்துக்கு சந்தையை கொடுக்குறது. வீட்டவே கட்டி பனி தண்ணிக்கு அப்படியே வெளியிலேயே வைக்கிறது புடியாக கட்டி போட்டு. இதை பார்க்க இப்போ இன்றைய கடையில் வாங்கினாங்க. அந்த ஆசையாக இருந்தது.
ஆனால் நல்ல இதாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓ, மற்றது ஒவ்வொரு நாளும் கூடுதலாக நாங்கள் வறுக்கிறோம், நாங்கள் வர செய்கிறோம், நாங்கள் நல்லா இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த நுனி பூ இருக்குது தானே, பூவை வந்து நாங்கள் உடைச்சி விடுவோம்.
ஓ
பூ தேவை இல்லை எங்களுக்கு. ஆனால் அந்த வெங்காயப்பூ அப்படி தோட்டத்துக்கு இருக்க நல்ல ஒரு வடிவாக இருக்கும்.
ம் பார்க்க ஆசையாக இருக்கும்.
பூவெல்லாம் நாங்கள் உடைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து வெங்காய பூவை வந்து அப்படியே கழுவி எடுப்போம். இப்படியே நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இந்த குழாய் மாதிரி தான் இருக்குங்க.
ம்
கழுவி எடுத்த வெங்காய பூவை நாங்கள் இப்போ வந்து சின்ன சின்னனா அரிஞ்செடுக்க போகிறோம். இந்த அடி தண்டு முறிச்ச தண்டு பக்கம் இருக்குது தானே, இதை வந்து கொஞ்சமாக வட்டி கழிப்போம். உளம்பட்டி கழிச்சா சரி. இதில் வந்து நல்ல மெல்லிசாக வெட்டினா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சிற்றுண்டியாக செய்வோம்னு பார்த்தா அம்மா சொன்னால் கனடால் தானே ரொட்டி சுட்டு இரவு சாப்பாடாகவே செய்திடுவோம்ண்டு. இப்போ வந்து அம்மா தான் மா குழைக்க போகிறா. கோதுமை மாவு வந்து பச்சை கோதுமை மா தான். இதுக்கு வந்து ஒரு நிகக்கன் சூடு அளவில் தண்ணி எடுத்துருக்கிறோம். நார்மலாக நாங்கள் ரொட்டி எப்படி சுடுவோமோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே வந்து மாவை குழைச்சி கொண்டா சரி. ரொட்டி தான் சுட போகிறோம். அதுக்குள்ளே வந்து நாங்கள் கறி வச்சு சுட போகிறோம். அங்கே வந்து அம்மா மா குழைச்சோன்ருக்கிறா. நான் பார்த்தீங்கன்னா வெங்காயப்பூ நல்ல சின்ன சின்னனாக அரிஞ்சு எடுத்துட்டேன். அதோட வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு தான் வச்சிருக்கிறோம் நாங்கள். அதையும் வந்து கொஞ்சம் சின்ன சின்னனாகவே நாங்கள் வெட்டி போட்டு மசிச்செடுப்போம். கிழங்கு வந்து அவிய விடையக்க நல்லாவே அவிய விடணும். ஏன்னா மசிக்கத்தானே போகிறோம். இப்போ வந்து நல்லாவே அவிய விடணும். இதை வந்து இப்படியே அகப்பையால் மசிச்சு கொள்ளுவோம். அம்மாங்களை அடிச்சு அடித்து குழைக்கிறேன். அடித்து குழைச்சா வந்து நல்லா சொப்டாக வரும். கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். அதோட பார்த்திங்கன்னா மாவு வந்து குழைச்சி அளவளவான உருண்டையெல்லாம் அம்மா வந்து பிடிச்சி கொண்டிருக்கிறா. இப்போ வந்து அடுப்பு மூட்டுவோம் நாங்கள். அடுப்பு வந்து எரிய தொடங்கிட்டது. இந்த தாஜிக்காக நாங்கள் வந்து கறி செய்ய போகிறோம். தாஜி வந்து சூடாகட்டுக்கு. தாஜி சூடாகிட்டது. தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டது. கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து வெங்காயம் வந்து கிணக்கா போட்டுக்கொள்ளலாம். அதோட பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இனி வந்து வெங்காய பூவோடு சேர்ந்து வதங்கத்தானே வேணும். இப்போ அரைவாசி அளவில் வதங்கினது காணும். இதோட வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற மிளகும் உள்ளியும் வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் வந்து இப்படியே கலந்து விடுவோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களோட வெங்காயப்பூ, உருளைக்கிழங்கை விட வெங்காயப்பூ தான் நாங்கள் கூடவே சேர்க்க போகிறோம் இதுக்கு. இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். வெங்காயப்பூ சேர்ந்து வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படி போடைக்க வந்து கிணக்கவாக இருந்தது, அப்படியே வதங்கி வந்த உடனே கொஞ்சமாக வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம்.
வதங்கி.
அதோடு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஆனால் இந்த வெங்காயப்பூவில் ஒரு இனிப்புத்தன்மை இருக்குது இல்லை எங்களுக்கு.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் கட்டர் தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க.
வெங்காயம் பூ வரையும் சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
வெள்ளை அரிசி சோறும் தனியாக சாப்பிடவும் நல்லா இருக்கு.
ம்.
நான் கொஞ்சம் இனிப்புத்தன்மை கூடாண்டபடியாக கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்கிறேன். என்ன உருளைக்கிழங்கும் சேர்க்கத்தானே போகிறோம். இப்போ வந்து அப்படியே கலந்து விடுவோம். இதுக்குள்ள நீங்கள் வந்து மச்சம் சேர்த்தும் செய்து கொள்ளலாம். மீன் டின் மீன் சேர்க்கலாம்.
முட்டை.
அம்மா மா குழச்சிட்டா பார்த்து கொண்டிருக்கிறா. கறி ரெடி என்ன ரொட்டி ரெடி ஆயிடும்.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் அப்படியே மசிச்சு வச்சிருக்கிற கிழங்கை வந்து சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
சட்டி கவனம்.
லீக்ஸும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வெங்காய இந்த பூவுக்கு பதிலாக நீங்கள் லீக்ஸும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் வெங்காய பூ போடைக்கு வந்து ஒரு விதமான ஒரு சுவையாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து கறி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இதை இறக்குவோம்.
அங்கே ரொட்டியும் அரைக்கட்டத்தில் ரெடி ஆயிட்டு அடுப்பில் வைக்கிற ஒன்று தான் மிச்சம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு எடுப்போம்.
இப்போ வந்து கறி ரெடி ஆகிட்டது. மாவும் வந்து குழச்சி உருண்டை ஆக்கிட்டேன். அதோட வந்து ரொட்டி கல்லும் வந்து அப்படியே சூடாகி கொண்டிருக்கு. இப்போ வந்து நாங்கள் ரொட்டியை வந்து சுடுவோம். என்ன இதை வந்து நார்மலாக நீங்கள் இப்போ மோதகம் எப்படி பிடிப்பீங்களோ அதே மாதிரி இப்படி தட்டி கொண்டா சரி.
ஓ
மோதகத்துக்கு உள்ளுடன் எப்படி வைக்கிறதோ அதே மாதிரி வச்சா சரி. கறி கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் ஆக ஆக கிணக்க கறி வச்சாலும் இந்த தட்டையெல்லாம்
அமர்த்தி அமர்த்தி விடுங்க.
வடிக்கும்.
வடிக்க வேணால். அந்த மேலால் அப்படி விரவலிக்கிட்டுடும். கறி வந்து இந்த இப்படி திக்காக இருக்க வேணும்.
தண்ணி பெருமை உண்டாலும் பிரச்சனை தானே.
இப்படியே என்ன செய்யப்படுறோம்னா தட்டி விட்டா சரி. ரைட், இப்படியே 2-3 ரொட்டியை சுட்டு எடுப்போம் முதல்ல. என்ன
ம்
இப்போ வந்து அம்மாவும் தட்டி கொண்டு இருக்கிறபடியாக நாங்கள் கல் சும்மா தானே இருக்குது.
ம்
கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே போட்டுட்டு ரொட்டியை போடுவோம். ரைட், அவர் அப்படியே நான் சுடு விடுவேன். இப்போ வந்து அப்படியே மற்ற பக்கம் பிரட்டி விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வெங்காயப்பூ ரொட்டி வந்து ரெடி ஆயிட்டுது. இனி வந்து நாங்கள் அப்படியே இறக்குவோம். அதோட இப்படியே எல்லா ரொட்டியையும் வந்து அப்படியே சுட்டு எடுப்போம். என்ன
ஓ இருட்டும் படுது.
இரவு சாப்பாடு தானே.
ஓ
ஆனால் ரொட்டிக்கல்ல வந்து இப்படி ஒவ்வொருக்காகவும் நாங்கள் எண்ணெயால் வந்து அப்படியே எண்ணெய் பேப்பரால் இல்லை எண்ணெய் துணியால் வந்து துடைச்சி போட்டு போட்டிங்கன்னா அந்த கருகாது ரொட்டி. ஆக நீங்கள் மொத்தமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவியாமல் போயிடும்.
ம்
அளவான உருண்டையெல்லாம் எடுத்து அளவாக தட்டுனா சரி.
இப்போ நாங்கள் ரொட்டியை சாப்பிடுவோம். சுட சுட சாப்பிடுவோம். என்ன சுட்டால் பிறகு சாப்பிட வேண்டாம், சுட சுட சாப்பிடுவோம்.
சுட சுட சாப்பிடணும். சுடுறதுக்கு சின்ன ஆளுக்கு வந்து நல்லா ஆறின ரொட்டியாக கொடுப்போம். சாப்பிடுங்க. அப்பாவுக்கு அம்மா சுட்டு சுட்டு சாப்பிடுங்க.
இங்கால தேத்தண்ணி புளேண்டி, அது பழைய முறையில் தேத்தண்ணி என்று சொல்லி பழைய போச்சு.
பிளேன்டி தேத்தாண்டி என்ன பேருந்து வித்தியாசமாக பின்ன என்னடா அது புது சொல்ல இருக்கேன்.
இந்த ரொட்டிக்கு பிளேண்டி தான் நல்லது.
நல்லா இருக்கு.
ம் இல்லை முந்தி தேத்தண்ணி என்று தானே சொல்கிறேன். இதை பிறகு பிறகு பிளேண்டி ஆயிட்டு.
சுட சுட நல்லா தான் இருக்குது என்ன.
எப்படி இருக்கு என்ன?
அதோட இந்த கறி இப்போ நாங்கள் நீங்கள் பார்ப்பீங்க ஒரு இடமா வச்சிருக்கிறோம்ண்டு ஒரு இடமா வச்சு போட்டு அப்படி தட்டுறோம் தானே, தட்டேக்க அப்படி அந்த சளைஞ்ச எல்லா இடமும் பூசப்பட்ட மாதிரி
எல்லா இடமும்
எல்லா இடமும் இருக்குது கறி.
வந்துடும். இங்கே எப்படி இருக்குன்னு கறிங்க எல்லா இடமும் அப்படியே பூசப்பட்டு வரும்.
இதை ரெண்டு சாப்பிட்டு ஒரு தேத்தனி குடிச்சா காணும் என்ன இரவே.
காணும். ஓ
இல்லை ஒரு ஆளுக்கு ஒன்று தானா?
எனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு போதும். தஞ்சமா எப்படியம்மா இருக்குது?
அவ இன்னும் சாப்பிட்டு பார்க்கல
சோக்கா இருக்கு.
ஆனால் அவள் முதலே சொல்லி போட்டால் இந்த ரொட்டி எனக்கு விருப்பம் உண்டு.
விருப்பம் உண்டோ?
வெங்காய பூ ஒரு டேஸ்ட் தான்.
ம், உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது தானே, குறைப்பில்லையோ?
ஆனால் கடுமையான உழைப்பு இல்லை பாருங்க. ம்
அதோட பிள்ளைண்டிக்கு அந்த மாதிரி இருக்குது, சொல்லி வேலை இல்லை.
ம்
நல்ல ரொட்டி.
மற்றது இப்போ இதுக்கு வந்து அவ்வளவு நேரம் மினக்கிடாது. இப்போ மாவை வந்து குழச்சி கன நேரம் நீங்கள் வைக்க வேணுமென்று எல்லாம் இல்லை, உடனே குழச்சி உடனே செய்து கொள்ளலாம்.
ம்
மற்றது இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கிணக்க பாவிக்கிறான்னு இல்லை, பொரிச்சொன்னும் எடுக்கிற தானே, சுட்டு தானே எடுக்கிறது.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா என்றால் சுட்டு கொண்டிருக்கு ரொட்டி.
பிள்ளைண்டியும் ஆவி பறக்குது.
ம், உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அருமையான ரொட்டி, நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் அதான் மழை நேரம் அதோட
பின்னேற நேரம் என்ன எனக்கு பயமாக கிடக்கு இந்த ரொட்டியோட சுயி இன்றைக்கு இரவு சாப்பாட்டை
முடிக்கத்தான் போகிறேன்.
நிப்பாட்டுறோம் தெரியான்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது.
ம்
சரி பரவாயில்ல, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்களும் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க.
ம்
அப்போ நாங்கள் இருட்டும் படுத்தி இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்ளுவோமா?
நன்றி, வணக்கம்.